தல தளபதினு ரெண்டு பேரையுமே ரசிகர்களுக்கு பிடிக்கும். ரெண்டு பேருக்கும் தனித்தனியா ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. தலையோட விவேகம் படத்துக்கு எவ்வளவு எதிர்பார்ப்பு இருந்ததோ அதே மாதிரி தான் தளபதியோட மெர்சல் படத்துக்கும். மெர்சல் படம் தீபாவளி அன்று வெளியாகி வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. பப்ளிக், செலிபிரிட்டிஸ்னு எல்லார்கிட்டையும் இருந்து படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸும் கிடைச்சிருக்கு. இந்த நிலையில விவேகம் பட ஷூட்டிங்ல ஏற்பட்ட சில காயங்களால மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு வந்தாரு அஜித். சிகிச்சை முடிந்து ஓய்வுக்காக குடும்பத்தோட லண்டன் போயிருந்தாரு. எல்லார மாதிரியும் மெர்சல் படத்தை பார்க்க ஆர்வமா இருந்த நடிகர் அஜித் குடும்பத்தோட போய் அங்கிருந்த திரையரங்குல பார்த்திருக்காரு. அஜித், ஷாலினி ரெண்டு பேருக்கும் அப்பா விஜய ரொம்ப பிடிச்சதாவும் மேஜிக் காட்சிகளை ரொம்ப ரசிச்சு பார்த்ததாவும் அஜித்தோட நண்பர் ஒருவர்கிட்ட பகிர்ந்திருக்காரு அஜித். தல அஜித்துக்கும் ஷாலினிக்கும் மெர்சல் படம் ரொம்பவே பிடிச்சிருக்காம். தலையே மெர்சல் படத்தை பாராட்டினதால உற்சாகத்துல இருக்காங்க தளபதி ரசிகர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.